வானவில் மன்ற செயல்பாட்டால் நீயும் விஞ்ஞானியாகலாம் வா. தமிழ் திறனறி தேர்வு போட்டி தேர்வில் மொழித்திறன் வளர்க்கலாம் வா. வானவில் மன்ற செயல்பாட்டால் நீயும் விஞ்ஞானியாகலாம் வா. தமிழ் திறனறி தேர்வு போட்டி தேர்வில் மொழித்திறன் வளர்க்கலாம் வா. கலைத்திருவிழாவில் உனது கலைத்திறன்கள் உயரலாம். பன்னாட்டு கல்வி சுற்றுலாவில் பல நாடு கண்டு மகிழலாம். அரசு பள்ளியில் சேரு, அரசின் நலத்திட்டங்கள் ஜோறு. தமிழ் வழியில் படித்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை நீ கோரு. அரசு பள்ளியில் சேரு. அரசு பள்ளிக்கு வா நீ, அறிவில் மேதையாகலாம் நீ. கரத்தை யோகா பயிற்சி வகுப்போடு சேர்ந்து பன்முக திறன் பெறவா. அரசு பள்ளியில் சேரு. பெற்றோரே கொஞ்சம் கேளுங்க, அரசு பள்ளியில் பிள்ளைய சேருங்க. கஷ்டப்பட்டு நீங்க உழைச்ச பணத்தை விரயம் பண்ணாதீங்க, அரசு பள்ளியை தேடுங்க.